இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்?
நான் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினருக்காக நான் பாடுபடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துருக்கீங்க. அந்த ஜாதிக்காரர்களாம் அவரை தலைவராக ஏற்றுக்கிறேன். அவர் 10 பொண்டாட்டி இருந்தா என்ன? இப்போ எம்ஜிஆரை வச்சு நீங்கள் என்ன பேசுவீங்க?
விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
கலைஞர் எவ்வளோ கேவலப்படுத்துனீங்க?
ம்.
அஃபிஷியலாக திருமணம் பண்ணிக்கிட்டார். இப்போ நம்முடைய பிரதம மந்திரி தன்னுடைய மனைவி இல்லைன்னு சொல்லிட்டு 2 தடவை சீஃப் மினிஸ்டராக நின்று ஜெயிச்சிட்டார். மூணாவது தடவை எலெக்ஷனில் நிற்கும் போது தானே, இந்த நாடாளுமன்றத்தில் நிற்கும் போது தானே அவருக்கு யசோதா பெண்ணுங்கிற ஒரு மனைவி இருந்ததே தெரியும்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
அவரும் வந்து ஒரு 30 வருஷமாக தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கார். அவர் ரெண்டாம் கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி இருக்கிறது நமக்கு இது ஒன்றும் தெரியலையே. எவ்வளோ சாமர்த்தியம் வந்திருக்கார் பாருங்க.
கை தட்டுங்கப்பா.
குடும்பத்தில் இன்னொன்று போடு, குடும்பத்தில் வச்சுக்கிட்டு
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இந்த போட்டோலாம் லீக் பண்ணதா?
சென்னையில் பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்னை பார்க்கலாம்.
ஒருவேளை நாளைக்கு ராமதாஸ் வந்து முதலமைச்சராக வந்தார், அப்போ ரெண்டாவது மனைவினால நாட்டு மக்களுக்கு பிரச்சனை வந்து தான் இதை கேள்வி கேட்க முடியும். இப்போ மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ராமதாஸுக்கும் மத்தியில் என்ன வித்தியாசம் இருக்குது? அவர் அரசியல் கட்சி தலைவராக பார்த்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர அந்த அந்தரங்க விஷயங்கள் வரதுல கடைசியில் என்னாச்சுன்னா அவருடைய அரசியல் போயிடுச்சு, அந்த அரசியல் தலைமை போயிடுச்சு. சாமர்த்தியம் என்னன்னாக்கா மோடியை காப்பாற்றிட்டாங்க. அந்த சாமர்த்தியம் ராமதாஸுக்கு இல்லையே.
சார், பாமக தலைவரான ராமதாஸ் அவர்களுக்கு வந்து ஆல்ரெடி 2வது திருமணம் நடந்திருக்கு, 2வது மனைவி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அரசல் புரசலா வெளிவந்துட்டு இருந்த ஒண்ணு இப்ப வந்து புகைப்படங்கள் மூலமா அவர் 50வது திருமண நாளை வந்து கொண்டாடி இருக்கக்கூடிய ஒரு போட்டோ வந்து வெளியாகி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
50வது திருமண நாளுங்கிறது யாரு கூட?
2வது மனைவி கூட.
அது அவருக்கு இருந்திருக்குது, அது அவங்க குடும்பத்தில் தெரிஞ்சிருக்கு. இத்தனை நாள் சொல்லாமல் இருந்திருப்பார், அவ்வளோதான். அது என்ன,
இது இத்தனை நாள் மறைக்கப்படுறதுக்கான காரணம் என்ன?
அது பப்ளிக் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. தேவை என்ன தேவை இருக்குது? என்ன என்னுடைய கொள்கையை பார்த்து வந்தீங்களா, என் குடும்பத்தை பார்த்து வந்தீங்களா? நான் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினருக்காக நான் பாடுபடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துருக்கீங்க. அந்த ஜாதிக்காரர்களாம் அவரை தலைவராக ஏற்றுக்கிறேன். அவர் 10 பொண்டாட்டி இருந்தா என்ன? இப்போ எம்ஜிஆரை வச்சு நீங்கள் என்ன பேசுவீங்க? கலைஞரை பற்றி உடனே சொல்லுவேன். கலைஞர் எல்லாத்தையும் திருமணம் பண்ணிக்கிட்டார்.
அது ஏன் அரசியல் தலைவர்கள் மேக்சிமம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கான?
கலைஞர் எவ்வளோ கேவலப்படுத்துனீங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவர், அஃபிஷியலாக திருமணம் பண்ணிக்கிட்டார்.
ம். ம்.
எம்ஜிஆருடைய கதையில் என்ன இருக்குது? யாரை திருமணம் பண்ணிக்கிட்டாருன்னு ஒன்று இன்னைக்கு ஒன்றும் தெரியாது.
அப்ப அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் 2வது 3வது சார்ந்த சில விஷயங்கள் இருக்கு.
இருக்கும். அதாவது ஆனால் ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் அந்த மக்கள் எப்படி வாழ்கிறாங்கங்கிறதே தெரியாது.
ஆனா வெளில வராது. ம். ம். ம்.
ஒவ்வொருத்தனுக்கும் பல்வேறு வகையான அந்தரங்க விஷயங்கள் இருக்கும், ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் நின்னா அங்கே என்ன சட்டம் தெரியுமா?
ம். ம்.
உங்கள் குடும்பத்தை அறிமுகப்படுத்தணும் வேட்பாளர். இது என் மனைவி, இது என் மகன், இது என் மகள், இது என் மருமகன் சொல்லி அத்தனை பற்றி காட்டணும். காட்டுறது மாத்திரம் இல்லாமல் அவங்க என்ன செய்யறாங்க, என்ன வயசு எல்லாம் சொல்லணும். அங்கே என்ன சட்டம்னாக்கா, நீங்கள் ஜனாதிபதியாக இருந்தால் கூட மேஜராக இருக்கிற ஒரு பையனோ பொண்ணோ இருந்தாக்கா நீங்கள் ஜனாதிபதி மாளிகையில் வச்சுக்கூடாது, அந்த குடும்பம் அங்கே இருக்கக்கூடாது. இதெல்லாம் அங்கே ரூல். அந்த ஊரில் அது மாதிரி இருக்குது, நம்ம ஊரில் அது கிடையாது. இப்போ நம்முடைய பிரதம மந்திரி தன்னுடைய மனைவி இல்லைன்னு சொல்லிட்டு 2 தடவை சீஃப் மினிஸ்டராக நின்று ஜெயிச்சிட்டார். மூணாவது தடவை எலெக்ஷனில் நிற்கும் போது தானே, இந்த நாடாளுமன்றத்தில் நிற்கும் போது தானே அவருக்கு யசோதா பெண்ணுங்கிற ஒரு மனைவி இருந்ததே தெரிய வந்தது. இன்றைக்கி உள்ள ஒரு டைவர்ஸ் ஆச்சா இல்லையான்னு நமக்கு தெரியலையே.
இப்ப ராமதாஸ் அவர்களையே எடுத்துக்கலாம். அவருடைய 2வது மனைவியினாலதான் வந்து குடும்பத்துல ஆல்ரெடி பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்குல்ல, இந்த பிரச்சனையே அதனாலதான் உருவாச்சு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து தன்னுடைய மனைவிக்கு, 2வது மனைவிக்கு அவர் கொடுத்துட்டு இருந்ததாகவும், அதனால வந்து anbumani ramadoss அவர்கள் இனிமே விட்ட சொத்து ஃபுல்லாமே அவங்க கிட்ட போயிரும் அப்படிங்கிற மாதிரியான சில பிரச்சனைகள் வந்ததா சொல்லப்படுது இதுக்குள்ளார.
அதெல்லாம் ரெண்டாவது மனைவின்னு இருந்தால் அதெல்லாம் வரத்தான் செய்யும். சொத்து தகராறு வரத்தான் செய்யும். நீ பெரியவனா நான் பெரியவன், குழந்தையா இருக்கிறவனு ஒரு கதை வேறு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து ஒழுங்காக செட்டில் பண்ணுறதுங்கிறது நடக்காத காரியம். அது அது வந்து அந்த பரந்த மனப்பான்மையில் இப்போ எவ்வளோக்கு நீ விட்டு கொடுத்துரு, எவ்வளோக்கு நீ விட்டு கொடுத்துரு, பல குடும்பங்கள் அது நடந்திருக்குது. அது வந்து எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது தான். ரெண்டு பொண்டாட்டி இருந்தாக்க அதெல்லாம் எதிர்பார்த்து தான். அது இவ்வளோ நாள் அதை மூடி மறைச்சிருக்கிறாங்க, இன்றைக்கி வெளியே வந்திருக்குது. என்னன்னா அது அந்த சண்டை, அது ஒருவேளை அதை தான் காரணமாக என்னமோ தெரியாது, அது ஒரு காரணம் என்னமோ தெரியாது.
ம்.
அவர் எவ்வளோ நேர்மையாக இருந்திருக்கார், கல்யாணம் ஆனதை சொல்லி இருக்கிறார், சொல்லி தாங்க இந்த பொண்ணோட தெரிஞ்சிருக்குது.
சொல்லியிருக்காருல்ல, அது தெரிஞ்சிருக்கு. அது பொதுவாவே அவரு
ஆக இவ்வளோ வருஷமாக, இத்தனை வருஷமாக நம்மளும் அவரும் வந்து ஒரு 30 வருஷமாக தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கார். அவர் ரெண்டாம் கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி இருக்கிறது நமக்கு இது ஒன்றும் தெரியலையே, எவ்வளோ சாமர்த்தியம் வந்திருக்கார் பாருங்க. இதுதான். அதை விட இந்த அந்த ரங்கராஜா அவர் மனைவிக்கு, ரெண்டாவது மனைவி சொல்லுங்க, இப்படியெல்லாம் இருக்கிற இடத்துல உங்கள் வீட்டுக்காரர் வந்து இங்கே முதல் மனைவி இருக்கிறத சொல்லி கொடுத்து அவங்க கிட்ட வந்திருக்காரு.
ஆமா.
அவர் எவ்வளோ நேர்மையானவர்கள் போய் அவர்கிட்ட சொல்லு.
ராமதாஸ் அவர்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தன்னுடைய முதல் மனைவி கூட 60வது வருஷ திருமண நாளை வந்து கொண்டாடி இருந்தாரு. அதுல வந்து தன்னுடைய மகனான anbumani ramadoss அவர்கள் வரவே இல்லை. வருஷம் வருஷம் அவங்க வந்து கலந்துக்கிற ஒரு கல்யாண நாளுக்கு வந்து தன்னுடைய அம்மா அப்பாவுடைய கல்யாண நாளுக்கு அந்த வருஷம், இந்த லாஸ்ட் வருஷம் வரல. ஸோ இது இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இந்த ஃபோட்டோலாம் லீக் பண்ணதா? ஏன்னா குடும்பத்தில் ஆல்ரெடி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு.
இது ரொம்ப சொந்த அந்தரங்க விஷயம், சொந்த விஷயமா. இதை வந்து நம்ம இஷ்யூவாகவே எடுக்கக்கூடாது. அரசியலில் நான் அந்த பாதிப்பு ஏற்பட்டு நான் ஒருவேளை நாளைக்கு ராமதாஸ் வந்து முதலமைச்சராக வந்தார், அப்போ ரெண்டாவது மனைவினால் நாட்டு மக்களுக்கு பிரச்சனை வந்து தான் இருந்தால் இதை கேள்வி கேட்க முடியும். மற்றபடி இது வந்து அவருடைய அந்தரங்க விஷயம். அதில் நமக்கு என்ன வருது? அவருக்கு 10 பொண்டாட்டி கூட கட்டிக்கிட்டு இருக்கலாம்.
அது ஓகே சார். ஆனா இப்போ வந்து அப்பாக்கும் பையனுக்கும் நடுவுல வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு இல்லையா?
அது அவங்க கட்சிக்காரர் கவலைப்பட வேண்டிய விஷயம். அது நமக்கும் என்ன பிரச்சனை இருக்குது? அதில் கட்சிக்காரர் தான் அதை பற்றி கவலைப்படணும்.
இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த போட்டோ வெளியிட்டிருப்பாரா? ஏன்னா வந்து மேடையிலேயே வந்து ஓப்பனா சண்டை போட்டுக்கிறாங்க. அது மாதிரியான வீடியோஸ் நம்ம பார்க்க முடியுது. ஸோ
அதனுடைய பலனை தான் அனுபவிக்கிறாங்களே. இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்ட அடியில் வந்து இப்போ அவருடைய வன்னிய குல மக்கள் பூரா அவங்களுடைய தலைமையிலேருந்து விலகி போயிட்டாங்கல்ல. இன்றைக்கி அவர் வந்து ஒரு தமிழக அரசியலை நிர்ணயிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு இயக்கம் இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி என்ன பேச்சு அடிபடுது? அரசியலாக பேசுகிறீங்க. ராமதாஸ் அன்புமணின்னு வந்தாவே இந்த மாதிரி விஷயங்கள் தான் பேசுகிறீங்க, அரசியலை பேசலையே. ஒரு மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ராமதாஸுக்கும் மத்தியில் என்ன வித்தியாசம் இருக்குது? அவர் அரசியல் கட்சி தலைவராக பார்த்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர அந்த அந்தரங்க விஷயங்கள் வரதுல கடைசியில் என்னாச்சுன்னா அவருடைய அரசியல் போயிடுச்சு, அந்த அரசியல் தலைமை போயிடுச்சு. அதில் சாமர்த்தியம் என்னன்னாக்கா மோடியை காப்பாற்றிட்டாங்க. யசோதாபன் வந்து எவ்வளோ போராட்டமெல்லாம் நடத்துனாங்க, ஊடகங்கள் அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. எத்தனை போராட்டங்கள் நடத்துகிற வந்து நடத்துனாங்க தெரியுமா? அத்தனை போராட்டங்களும் ஊடகங்கள் சாமர்த்தியமாக மூடி மறைச்சாங்க. அந்த சாமர்த்தியம் ராமதாஸுக்கு இல்லையே. நீங்கள்லாம் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதுதான் அந்த புத்திசாலித்தனம் வேணும். கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்காருங்க, ரெண்டாம் கல்யாணங்கிறது நம்ம ஊரில் சகஜம். அது என்ன பெரிய இது?
ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்காரு, நிறைய தொண்டர்கள் அவங்களுக்கு கீழே இருக்காங்க. அந்த நிலையில இரண்டாவது திருமணம் பண்றது இவர் ஒரு தலைவரா இருந்து இது சரியான ஒரு விஷயமா?
தலைவர் ஆனதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிகிட்டு இருந்தால் தப்பு.
ஆ.
50வது வருஷம் கொண்டாடுறாரு. 50 வருஷத்துக்கு முன்னாடி ராமதாஸ் யாருன்னே யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
அந்த காலத்திலே பண்ணிகிட்டு இருக்கார், படிக்கிற காலத்திலே பண்ணிகிட்டு இருக்கார். அதில் என்ன கூத்துன்னா, அவர் படிக்கும்போது படிக்கிற காலத்திலே கல்யாணம் பண்ணிட்ட இன்னும் 2-3 பேர்த்தில் அவர் ஒருத்தர்.
ம்.
MBBS முடிக்கலை, செகண்ட் இயர் என்னமோ படிக்கும்போது அவர் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்க ஓல்டு பாய்ஸ் டே அலுமினி டேயில் பேசும்போது அவருடைய கிளாஸ்மேட்டாக இருந்தவர் வந்து சந்திரான்னு ஒருத்தர், நாகிரெட்டியினுடைய மருமகன் தான், தயாரிப்பாளர் நாகிரெட்டியுடைய மருமகன், திருப்பத்தூரை சேர்ந்தவர்.
ம். ம்.
அவர் 2 பேரும் கிளாஸ்மேட்டு. அந்த சந்திரா சொல்கிறாருக்கு, படிக்கும்போதே திருமணம் ஆனவன் தான் நான் அப்படின்னு, சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆனவன். அப்போ ராமதாஸ் எந்திரிச்சு சொன்னார், உன்னை விட சின்ன வயசில் நான் கல்யாணம் பண்ணிட்டேன். படிக்கும்போதே, முதலாண்டு படிக்கும்போதே பண்ணிட்டாங்க.
அப்போ முடிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல் ப்ராக்டிஸ் ஆகும்போது அரசியல் தலைவராகி அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கல. அவர் டாக்டராக இருக்கும்போது ப்ராக்டிஸில் வந்து அதை இது பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு நடத்திருந்தாக்கா நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு தலைவருக்கு எப்படி இது? தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி அவருக்கு 2 மனைவி இருந்திருக்காங்க, அதை நம்ம கேட்க முடியாது.
இப்ப அந்த 2வது மனைவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுசீலான்னு சொல்றாங்க. அவங்க வந்து நர்ஸா இருந்ததாவும் சொல்லப்படுது.
அது வழக்கமாக அதானே நடக்கிறது.
இவங்கள சார்ந்த விஷயங்கள் இதுக்கு முன்னாடி அரசல்
இப்போ என்ன மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் கிடைக்கலம்மா,
<laughs>
டாக்டராக இருந்து பிரயோஜனம் இல்லையே, கடைசியில் அப்பா அம்மா பார்த்தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
<laughs>
அந்த அளவுக்கு சோகமான ஆட்கள் நாங்கள்லாம். அதுக்கு என்ன பண்ணுறது?
<laughs>
இதெல்லாம் வெளியில் சொல்லி வேதனை படுறதுல அர்த்தம் இல்லை.
சார், அவர் எப்படி சார் ராமதாஸ் அவர்கள் கிட்டத்தட்ட 50 வருஷம் இல்லையா? இந்த 50 வருஷமா எப்படி இத மூடி மறைச்சு கொண்டு வந்திருக்காங்க?
மூடி மறைக்கலம்மா, அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அது வெளியில் வருது. இன்னைக்கு சில செட்டில்மெண்ட்டுக்கு வரும்போது அப்பாவுக்கு வயசாகிடுச்சு, சொத்தை பிரித்து கொடுக்குன்ற வரும்போது இதில் வர சொத்துக்கு அது இன்வேரியபிளாக இது ரெண்டாவது மனைவிக்கு இருக்கெல்லாம் போயிடும், அல்லது மொதல் மனைவிக்கெல்லாம் போகும்.
அவங்களுக்கு குழந்தை இல்லன்னு வேற ஒரு செய்தி சொல்லப்படுது.
இதெல்லாம் அந்த இதில் எல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ரெண்டாம் கல்யாணம் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரு கதையாக இருக்கும்.
ஆக மொத்தம் குடும்பமே வந்து குடும்பத்துடைய மானம் வெளில போயிறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முழுசாவே இத்தன நாள் வந்து கட்டி காப்பாத்திருக்காங்க அந்த விஷயம் வெளில வராம.
அதில் வந்து பெரிய விஷயமே இல்லைம்மா.
ம்.
என்னுடைய உறவுக்காரர்களில் குழந்தை இல்லைங்கிறதுக்காக 3 மனைவிகள் 4 மனைவிகளை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். இப்ப குழந்தைகள் இல்லன்னா அவருங்க 2வது மனைவி தானே சார். முதல் மனைவிக்கு தான் ஆல்ரெடி குழந்தைகள்லாம் இருக்காங்களே.
அது ஒரு பக்கம்.
ம்.
அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, கிளியாட்டம் பொண்டாட்டி இருந்தால் கூட ஒரு குரங்காட்டம் ஒரு ஒப்பாட்டி வேணும்டான்னுவாங்க.
ம்.
அந்த காலத்தில் அதெல்லாம் ஒரு உங்களுடைய சமூக அந்தஸ்துக்கு அதெல்லாம் ஒரு அடையாளம். அது 50 வருஷமாக அவங்க 2 பேரும் வாழ்ந்துருக்காங்க. இப்போ சொத்து பிரிக்கும்போது அந்த தகராறு ஃப்ளேரப் ஆயிருக்குது, அவ்வளோதான். இவ்வளோ வருஷம் டாலரேட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க.
இப்ப அடுத்தபடியா ராமதாஸ் அவர்களுடைய பதில் ஏதாச்சும் தருவாரா வெளில?
எதுக்கு நமக்கு அது பாதிப்பே இல்லைம்மா. இது வந்து அரசியலில் வந்து அவங்களுடைய தலையீடு இருந்தால் தான் நம்ம அதை பற்றி பேசணுமே ஒழிய, அவங்க சொந்த வாழ்க்கையில் 30 பேர்த்து கூட கல்யாணம் பண்ணிட்டு அவங்க இருக்கலாம்.
ம். ஆனா சார், இது ஆரம்ப காலத்துல அரசல் புரசலா இருந்ததா சொல்லப்படுது இல்லையா? உங்க காலத்துல இருந்தே இது இது சார்ந்த சில விஷயங்கள், அவர் சார்ந்த இந்த 2வது மனைவி இருக்கிற விஷயங்கள் வந்துட்டு இருந்ததா?
எங்களுக்கு அவரை யாருன்னே தெரியாதும்மா. அவர் அரசியலுக்கு வந்தப்போ தான் தெரியும்.
ம்.
கல்லூரியில் அவர் வந்து எம்எம்சியில் படிச்சிருந்தார், நான் ஸ்டான்லியில் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
எனக்கு ஒரு வருஷம் சீனியர், அவ்வளோதான் அது.
ம்.
அவரை வந்து அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ராமதாஸ்னு ஒருத்தரே தெரியும்.
அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் ம். ம்.
ஏன்னா எல்லாரும் ஒன்றா தான் எக்ஸாம் எழுதுவோம்.
ம்.
மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மாத்திரம் தான் போயிருந்தது.
ம்.
அதனால் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் எல்லா காலேஜும் வரும்.
ம்.
எம்எம்சி, ஸ்டான்லி, கேஎம்சி சென்னையில், செங்கல்பட்டு, சிஎம்சி இது வேலூர், பாண்டிச்சேரி, ஜிப்மர், 5 காலேஜ் 6 காலேஜும் ஒன்றா உட்காந்து எழுதுவோம்.
ம். வேலூர், வேலூர், வேலூர். ம்.
ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் அப்படியே உட்காருவோம்.
ம்.
எனக்கு முன்னாடி ஒரு எம்எம்சியாக இருக்கலாம், கேஎம்சியாக இருக்கலாம், சிஎம்சியாக இருக்கலாம், ஜிப்மராக இருக்கலாம், இவ்வளவும் இருக்குது.
ம்.
யார் உட்காந்துருக்கான்னு தெரியாது. அந்த மாதிரி தான் கலந்து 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 தான் போகும்.
அவர் அரசியல் வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வரலையா?
இதுவரையிலும் அவருடைய அந்தரங்க வாழ்க்கை அலசப்படலை. இப்போ வந்து அது வெளியில் வந்திருக்குது.
இதுக்கு தான் காரணம் வந்து அவருடைய மகனாவே இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், சொத்து தகராறு வரும்போது வெளியில் சொல்லும், ஒன்றை மிரட்டுவேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதெல்லாம் அரசியலில் சகஜம். அதெல்லாம் அதை வச்சுக்கிட்டு அரசியல் பேசுறது அர்த்தம் இல்லை. நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். மோடி மாதிரி கை விடலையே, ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு தான் வந்திருக்காரு. அந்த வகையில் அந்த நேர்மையை பாராட்டலாம்.
அதான் எனக்கும் 50 வருஷம் 60 வருஷம் இப்பதான் ரீசெண்டா முடிச்சாரு இத.
50 வருஷம் ஒன்றா வாழ்ந்திருக்காங்க. ரெண்டு பொண்டாட்டியோட தான் வாழ்ந்திருக்காரு, நல்லா தான் இருந்திருக்காரு. இப்போ அரசியல்காரங்களுக்காக இது பண்ணுறாங்க, அதை நம்ம பெருசாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்களுடைய அந்தரங்க விஷயம். இப்போ கேடி ராகவனை பற்றி நீங்கள் கொண்டு பல குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்தீங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது வந்து கோர்ட்டுக்கு போனாங்களா? பெண் பாதிக்கப்படாத வரையிலும் அது கேஸ் இல்லை, அவ்வளோதான். யாராவது கேஸ் கொடுக்கணும், அப்போ தான் அது பிரச்சனை. ஆனால் ராம்தாஸுக்கு இருக்கட்டும், யாருக்கும் இருக்கட்டும், எனக்கு காந்தராஜுக்கே இருக்கட்டும், அது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை.
ஓகே. பொதுவா உங்களுடைய கருத்து என்ன இப்படி பாக்குறப்ப ஒரு தலைவரா இருந்து?
இது இது தலைவர்கள் வந்து இந்த இதில் எல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து எடுத்துக்காட்டாக இருக்கணும். சொந்த வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சொல்லி நம்ம வந்து ஒரு உதாரண புருஷனாக இருக்கணும். அது மாதிரி காட்டுறதுக்கு இன்றைக்கு வரலும் யாரும் இருக்கிறதா எனக்கு தெரியாது.
என்னுடைய ஒரு தனிப்பட்ட கேள்வியா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு வந்து இந்த மாதிரியான இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? அவங்க ஒரு தலைவரா இருந்து அதை யோசிக்க மாட்டாங்களா?
அவங்க தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி நடந்ததுமா?
இப்ப கலைஞர் அவர்களே எடுத்துக்கலாமே, அவர் தலைவர் ஆனதுக்கு அப்புறமாவும் சில விஷயங்கள்
அவர் தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டார்.
ம்.
முதல் மனைவி இறந்து போயிட்டாங்க, மூக்காமுத்தூருடைய அம்மா.
ம். ம்.
கல்யாணம் மூக்காமுத்து பிறக்கும் போதே இறந்துட்டாங்க, அந்த பிரசவத்தில் தான் இறந்தாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் தயாளு மாவை கட்டிக்கிட்டார்.
ம்.
தயாளு மாவை கட்டிக்கிட்டு இது பண்ணும்போது அரசியல் காரணங்களுக்காக வந்து பரபிரம்மம்னு ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தார்.
ம்.
அதில் சிவாஜி அவர்களும் நடிப்பார், இவங்க ரெண்டு பேரும் நடித்து காகிதப்பு அல்லது பரபிரம்மங்கிறது தான் அந்த நாடகத்துக்கு பேர். அதில் தான் சாக்ரடீஸ் நாடகம், சேரன் செங்குட்டுவன் ட்ராமாலாம் அதில் தான் வரும்.
ம்.
அதில் கதாநாயகியாக நடித்தவங்க தான் கனிமொழியோட அம்மா. அதில் வந்து காதல் உண்டாயிடுச்சு. காதல் உண்டாயிட்ட உடனே அண்ணா கிட்ட வந்து சொன்னார். அண்ணா ரொம்ப நேரம் யோசனை பண்ணிவிட்டு சரி ஓகேனாக்கா நீ கல்யாணம் பண்ணிக்கன்ட்டார். அண்ணாவுடைய அனுமதியோடு தான் கல்யாணம் பண்ணிட்டார். அப்படி தான் கல்யாணம். அதுக்கப்புறம் அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகணுதெல்லாம் அதுக்கப்புறம் பல பல வருடங்கள் கழிச்சு தான் சீஃப் மினிஸ்டர்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.